Good evening friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் 4 Canto 3 Satyavan and Savitri. புற உறக்கத்திலிருந்து நான் கண் விழிக்கும் போது பூமியின் காலை பொழுதுகள் எனக்காகவே புலர்ந்துள்ளன என்று நான் உணர்ந்திருக்கிறேன். அவை எனக்கு சொந்தமானவை என்று எண்ணி நான் மகிழ்ந்துள்ளேன். கானகத்தில் நான் உலா வரும்போது காற்றுகளின் ஓசைகளும் நீரோடைகளின் சலசலப்பும் எனக்கு மிக அந்யோன்யமாக இருப்பதை உணர்ந்திருக்கிறேன். கதிரவனுடைய சந்தோஷத்தில் நானும் பங்கெடுத்து கொண்டுள்ளேன். காற்றுகளில் பிரபஞ்சம் சார்ந்த மெதுவான குரலை என்னால் கேட்க முடிகிறது. எனக்குள் நிறைவு கொண்டதாக விளங்கிய என்னுடைய ஆன்மாவானது, நம்முடைய உயிர் வாழ்வு என்பது செழிப்பானது, வளமான வாழ்வு பொருந்தியவர்கள் நாம், கடவுளரை போன்ற பிறப்புரிமை கொண்டவர்கள் நாம், பூமியையும் ஆகாயங்களையும் உடைமைகளாக கொண்ட வளமான வாழ்வு நம்முடையது என்பதை அறிந்து கொண்டுள்ளது. மரகத பசுமையுடன் விளங்கும் இந்த கானகத்துக்கு விதி என்னை அழைத்து வருவதற்கு முன்பாக எதையோ முன்கூட்டியே உணர்ந்திருக்கின்ற நிழல் போன்ற ஒரு தொடுதல் எனக்குள் ஏற்பட்டதால் என் மனம் விழித்து கொண்டது. அந்த முன்னுணர்வானது பூமியினுடைய உன்னதமான ஊமை உணர்வை நெருங்கியது. அது ஆடம்பரமான ஆரவாரமிக்க அரசு வாழ்க்கையை விட்டு விலகி மங்கலான அகண்ட கம்பீரமான இயற்கையினுடைய முணுமுணுப்புகள் நிறைந்த இந்த பிரதேசங்களை நாடி வந்த எனக்கு மிகவும் அந்யோன்யமாகியது. உள்முக பார்வையின் மூலமாகவும் உள்ளார்ந்த உணர்வின் மூலமாகவும் ஒரு விழிப்புணர்வானது எனக்குள் ஏற்பட்டது. அந்த விழிப்புணர்வு புவியின் தெளிவான காட்சிகளை ஆன்மாவின் ஆழமார்ந்த பகுதிகளாக எனக்கு எடுத்து காட்டியது. உள்ளார்ந்த தீர்க்க தரிசன பார்வையின் மந்திர கவர்ச்சியானது என்னுடைய இளமை பருவத்திலிருந்து என்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக அனைத்தையும் புதிய கோணத்தில் பார்ப்பதற்கான பக்குவம் எனக்கு ஏற்பட்டது. புறவிழிகளால் கைப்பற்றப்படுகின்ற வண்ணம் பொருந்திய அனைத்து காட்சிகளும் குறிப்பிக்கின்ற மனதின் வழியாக பயணித்து ஆன்மாவை சந்திக்கும் சாலைகளாக மாற்றம் பெறுகின்றன. An early child God took my hand that held, moved guided by the seeking of his touch, bright forms and hues which fell across his sight, limned upon page and stone they spoke to men. High beauty's visitants my intimates were. Page number 404.